வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்தில் உள்ள செடிகளை வந்து ஒரு ஃபுல் வியூ காமிக்க போகிறோம். ஒரு ரெண்டரை நிமிஷம் வீடியோ, தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்டிங் எல்லாமே வந்து ரொம்ப நல்லபடியாக தான் போயிட்டு இருந்துச்சு. யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம் வெயில் வந்து இந்த அளவுக்கு கொளுத்தும் அப்படின்ட்டு. ஸோ அந்த வெயிலில் வந்து என் செடிகள் வாடிடுச்சு அப்படின்னு சொல்கிறத விட பக்கத்தில் வந்து அவங்க கட்டட வேலை பண்ணுறோன்னு சொல்லிட்டு சிமெண்ட்டு கல்லெல்லாம் போட்டதுனால தான் என் செடி பாதி போயிடுச்சு. சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாத்துக்குமே தெரியும், செடியை வந்து கட் பண்ணி விடுவோம், உரம் கொடுப்போம். சம்மர் டைமில் தான் வந்து ரோஸ் எல்லாம் நல்லாவே வளரும். மழைக்காலத்தை விடவும் வந்து அந்த வெயிலுக்கு தான் வந்து நல்லா வளரும். ஸோ வெயில் சீசன் வர்றதுக்கு முன்னாடி நம்ம இதெல்லாம் கொடுத்துருவோம். சேம் அதே தான் நானும் பண்ணேன். செடி எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டு ஃபுல்லாக உரம் கொடுத்து வச்சுருந்தேன். பட் அது வளர்கிற சமயத்தில் தான் இவங்க வந்து சிமெண்ட்டு, அந்த குப்பை, பிளாஸ்டிக் கவர்ஸ் எல்லாமே வந்து செடி மேலே இருந்துச்சு. நானும் டெய்லியும் போய் அதை குளிக்க வைப்பேன், எல்லா கவர்ஸும் எடுத்து போடுவேன், கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லுவேன். ரெகுலராகவே இது நடந்துட்டு இருந்துச்சு கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதமாக. ஆனால் வந்து இந்த வெயில் வர்றப்போ வந்து செடி இன்னுமே தவுண்டுடுச்சு. செ செடிக்கு அந்த இலை இருக்குதுங்களா, அதுக்கு மேலே வந்து நம்ம ஏதாவது மண்ணோ இல்லை சிமெண்ட்டோ பட்டுடுச்சுன்னா அதால் ஒழுங்காக மூச்சு விட முடியாது, அந்த அளவுக்கு தவுண்டு போயிருந்துச்சு. கஷ்டம்தான், பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் வந்து பக்கத்தில் சண்டையும் போட முடியாது. கடவுளே எதையும் வந்து சாகடிச்சிடாத, ஏன்னா வந்து மூணு வருஷம் உழைப்புது. இதில் ஒரே ஒரு செடியை தவிர மீதி எதுவுமே வந்து நான் பெருசாக வாங்கின செடியே கிடையாது. அந்த ரோஸ் செடியோட விலையே வந்து முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு கிடைக்கும் இல்லைங்களா, அந்த செடியை தான் வாங்கி நான் இவ்வளோ பெருசாக வளர்த்து வச்சுருக்கேன். அப்படின்றப்போ இது செத்துக்கித்து போயிடுச்சுன்னா மனசு நிஜமாலுமே தாங்காதுன்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிகிட்டு இருக்கப்போ தான் அந்த வந்தால் ஒரு பத்து நாள்லேருந்து பதினஞ்சு நாளைக்குள்ளே ஒரு மழை வந்துச்சு இல்லைங்களா. அந்த மழை வந்து இலை மேலே இருந்த அழுக்கு அப்புறம் எல்லாத்தையுமே முழுசாக வாஷ் அவுட் பண்ணிட்டு போயிடுச்சு. செடி எல்லாமே வந்து அந்த ஒரு சடனாக சடனாக வந்து அப்படி ஒரு ஒரு வளர்ச்சி நிஜமாலுமே வந்து எதிர்பார்க்காத ஒன்று. திரும்ப பழையபடி நிறைய மொட்டு நிறைய பூ நான் வந்து ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருந்தேன், எவ்வளோ பூ பறிச்சிருக்கோம் அப்படின்றதெல்லாம். ஸோ ஓரளவுக்கு வந்து இப்போதைக்கு நம்ம தோட்டம் வந்து இந்த அளவுக்கு தான் இருக்குது. இப்போ வந்து இந்த சம்மருக்கு காய்கறி போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். பட் முடியாது, ஏன்னா வந்து மல்லிகைப்பூ செடி நிறைய வளர்ந்துருக்கிறதுனால ரீபாட்டிங் தான் இந்த சம்மரில் இருக்கும். அதை தவிர பார்த்தீங்கன்னா புதுசாக வளைஞ்ச பச்சை மிளகா அது எல்லாமே அதெல்லாமே உரத்தில் உள்ள விதை மூலம் தானாக வளர்ந்தது தான். ஸோ இது எல்லாத்தையுமே இந்த மழைக்காலத்தில் மாற்றி வைக்கணும். இனி புதுசாக வேறு கலர்லலாம் ரோஸ் வாங்கி வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். நீங்கள் தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா தரையில் உள்ள ரோஸ் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. அவ்வளோதான் மக்களே இன்னைக்கான வீடியோ. பாய்.